அஞ்சு மீட்டரும் ரெண்டு அஞ்சு கிலோகிராம் திணிவு உள்ள ஒரு சீரான கயிறு ஒரு விரைத்த ஆதாரத்தில் நிலைக்குத்தாக தொங்குகின்றது. அப்போ ஒரு விரைத்த ஆதாரத்தில் என்னன்னு கேட்டீங்கண்டா, ஒரு இந்த கயிறுக்கு போகிறேன், எவ்வளவு அஞ்சு மீட்டர் நீளமா எல் சமன். அதே மாதிரி ரெண்டு தசம் அஞ்சு கிலோகிராம் திணிவு இருக்குமா. சரியா? திணிவு இருக்கிற ஒரு கயிறு ஒன்று தொங்கவிடப்படுகிறது. உருவில் காட்டப்பட்ட கயிற்றின் சுயாதீன நுனியுடன் ரெண்டு கிலோமீட்டர் உள்ள ஒரு குற்றி இணைக்கப்பட்டுள்ளது. இப்போ இதோட ஒரு ரெண்டு கிலோகிராம் திணிவு இருக்கிற ஒரு குற்றி ஒன்று இணைக்கப்படுதான். சரியா? இணைக்கப்படுகிறது. அலைநீளம் ரெண்டு சென்டிமீட்டருடைய ஒரு குறுக்கு துடிப்பு கயிற்றின் கீழ் நுனியில் உண்டாக்கப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல என்ன உருவாக்கப்படுதுண்டா, ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவான ஒரு துடிப்பு ஒன்று உருவாக்கப்படுது. இது கயிற்றின் உச்சியை துடிப்பு அடையும் போது அதன் அலைநீளம் யாது? இந்த துடிப்பு இங்க வரும்போது இதுல அலைநீளம் என்னன்னு கேட்குறாங்க, லாம்டா என்னன்னு தான் கேட்குறாங்க. சரியா? அப்ப இது அலைவோட சம்பந்தப்பட்ட பாடம். லாம்டா இருக்கு. அப்ப இதுக்கு என்ன சமன்பாடு பேசிக்காக வருமெண்டா, அலைநீளத்துக்கே சமன்பாடு வரதானே, வி சமன் எஃப் லாம்டாவா வரப்போகுது. அப்ப முதலாவது அலைநீளம் ஏயா இருக்கும், இதை பி என்று போடுறேன். சரியா? அப்ப ஏ புள்ளிக்கும் பி புள்ளிக்கும் நாங்கள் தொடர்பு எடுக்கணும், லாம்டா தொடர்பு எடுக்கணும். எங்களுக்கு இதுல என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த அலைநீளத்துல மீறுன்ற ஒரு விஷயம் மாறாது. அப்ப வியும் லாம்டாவும் தான் சம்பந்தப்பட போகுது. அப்ப ஒரு கம்பியிலால போற இந்த வின்றது என்னத்துக்கு தொடர்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, வி சமன் வர்க்க மூலம் டி எங்கில் எம்மோட சம்மந்தப்பட்டு காணப்படும். அதாவது அதுல கொடுக்கப்படுற இழுவை, அடுத்தது அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஓரலகு நீள திணிவு, இதுதான் சம்பந்தப்பட்டு ஒன்றுக்கு. ஆரம்பத்துல ஓரலகு நீள திணிவுன்றது ஓரலகு நீள திணிவு, இது என்னது கொடுக்கப்படுற ஒரு இழுவை. சரியா? இப்ப நான் ஒரு ஏ புள்ளியில வேகத்தை காணப்படுறேன், வி ஏன்னு போடுறேனே, வியில இருக்க ஏ புள்ளியில வேகத்தை காணப்படுறேன். முதலாவது வி ஏ சமன் வர்க்க மூலம் டி இழுவை எவ்வளத்துல இருக்கும். நான் இந்த இடத்துல தான் தொடங்குறேன். அப்ப இந்த இடத்துல இழுவை என்ன செய்யும், ஒரு ரெண்டு அஞ்சு கிலோகிராமத்தில் ரெண்டு கிலோகிராமாக இருக்கும். ஏன் இதில் தான் இழுவை இருக்குது. அப்போ இந்த இடத்துல ரெண்டு கிலோகிராமாக இருக்கும். இந்த புள்ளி எடுக்கிறேன் நான், என்ன எங்கால மேலே போகலை, என்ன இந்த மேலே போனால் இந்த திணிவு சம்மந்தப்பட்டு கொண்டிருக்கும். அப்போ நான் என்ன இந்த புள்ளியில் தான் எடுக்க போகிறேன், இதுதானே ஏ புள்ளி. அப்போ இதில் என்ன இழுவையில் இருக்குது, ரெண்டு கிலோகிராமாக இருக்குது. இழுவை என்ன நியூட்டனுக்கு மாற்றணும். ரெண்டு கிலோகிராம் நியூட்டனுக்கு மாற்றினா என்ன வரும், இருபது நியூட்டன். என்ன ஓரலகு நீள திணிவுன்னு சொன்னான். ஓரலகு நீளம், ஓரலகு நீளம் என்ன, அஞ்சு மீட்டருக்கு தான் ரெண்டு தசம் அஞ்சு. அப்போ ஒரு மீட்டருக்கு எவ்வளோன்னு கணக்கு பார்த்தோம்டா, அஞ்சு மீட்டருக்கு தான் ரெண்டு தசம் அஞ்சு. அப்போ ஒரு மீட்டருக்கு எவ்வளவு ரெண்டு பார்த்தோம்டா, ரெண்டு தசம் அஞ்சை நாங்கள் அஞ்சால் பிரித்து விட்டோம்டா சைபர் தசம் அஞ்சு கிலோகிராம் மீட்டர் மைனஸ் ஒன் வரும். அப்போ இதுக்கு என்ன வரும், சைபர் தசம் அஞ்சு kilogram metre minus one. A புள்ளிக்கு எடுத்துட்டேன். இதே கான்செப்டை நான் பி பி புள்ளிக்கு பி புள்ளியில் வேகத்தை எடுத்துட்டா வர்க்க மூலம் இதில் இருபது நியூட்டன் இருக்குன்னு சொன்னான். சரியா? இங்கே வந்தோன்னு பார்த்தா மொத்தமாக இதில் பாருங்க எவ்வளோ இருக்குது? ரெண்டு கிலோகிராம் இருக்கும், ரெண்டு அஞ்சு கிலோகிராமும் இருக்க போகுது. அப்போ மொத்தமாக இந்த பி புள்ளியில் எவ்வளவு திணிவு இருக்கும்னு கேட்டிங்கன்னா நாலு அஞ்சு கிலோகிராம் இருக்க போகுது மொத்தமாக. அப்போ நாலு அஞ்சு கிலோகிராம் இழுவையாக மாத்திரம் என்ன வரும்? பத்தால் பெருக்கின நாலு அஞ்சு நாற்பத்தஞ்சு நியூட்டன் என்று வரப்போகுது. எவ்வளோ கம்மி? விவசாயம் அஞ்சு கிலோகிராம் மீட்டர் மைனஸ் ஒன் ஒரு இருந்ததுக்கு இவ்வளோ தான். பிஏ எடுத்தேன், விபிஎம் எடுத்துட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்? We seven F lambda. இதில் நான் மீறன் மாறாதுன்னு சொன்னான். ஏண்டா இழுவையில் மீறன் மாற போகிறல, மீறன் எங்கே மாறும்? மீறன் மீறன் மாறாது, எண்ணிக்கை அதிகரிக்காது, அதே அலை தான் போகுது. என்ன அலைநீளம் மட்டும் தான் கூட போகுது. சரியா? அப்போ மீறன் மாறாதால நான் என்ன எடுக்க போகிறேன்டா, வி எஃப்ஐ தூக்கினண்டா லம், அதான் நேர்வீத சமன் லம்டான்னு வரப்போகுது. சரியா? அப்போ முதலாவது ஏ புள்ளியில் எனக்கு தெரியும் ரெண்டு சென்டிமீட்டரில் போனது. அப்போ விஏ நேர் சமன் ரெண்டு சென்டிமீட்டர். அதே மாதிரி விபி நேர் சமன் லம்டா தான் கண்டுபிடிக்க, லம்டா எக்ஸ் போடுறேன். சரியா? அப்போ போடுறேன். அப்போ இதுலேருந்து என்ன செய்ய போகிறோம்? விபி இங்கில் விஏ சமன், இது ரெண்டு விகிதமாக எடுத்தேன் நான். இது முதலாவது சமன்பாடு, இது ரெண்டாம் சமன்பாடுன்னு எடுத்தேன் நான். அப்போ ரெண்டு கீழே ஒன்று ரெண்டு போட்டுருக்கேன். அப்போ ரெண்டு கீழ் ஒன்று ரெண்டு போட்டேன்டா பிபி இங்கில் விஏ சமன் எக்ஸுங்கள் ரெண்டு ரெண்டு வரப்போகுது. இந்த எக்ஸ் தான் கண்டுபிடிங்க, அலைநீளத்தோட சம்மந்தப்பட்டிருக்கேன். அப்போ பிபி என்னத்தில் இதாக இருக்க போது வர்க்க மூலத்துக்குள்ளே இருக்க போகுது. அப்போ வர்க்க மூலம் நாற்பத்தி அஞ்சுங்கு சைபர் தசம் அஞ்சு பிரித்தல் வர்க்க மூலம் இருபதுங்கு நான் சைபர் தசம் அஞ்சு சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸுங்கள் ரெண்டு. அப்போ நான் எல்லாத்துக்குமே என்ன செய்ய போகிறேன்னா பொதுவாக ஒரு வர்க்க மூலம் எடுக்க போகிறேன். என்னட்டு பொதுவாக ஒரு வர்க்க மூலம் எடுக்க போகிறேன். சரியா? பொது வர்க்க மூலம் எடுத்தேன்டா நாற்பத்தஞ்சு சைபர் தசம் அஞ்சு தலைகளாக மாறும். இங்கே வந்தால் சைபர் தசம் அஞ்சுங்கள் இருபது பிரிக்குது தானே, அதை தலைகளாக மாற்றிருக்கேன். சமன் என்ன எக்ஸுங்கள் ரெண்டு. அப்போ இந்த சைபர் அஞ்சு சைபர் அஞ்சு வெட்டுப்பட்டா அப்போ வர்க்க மூலம் என்னென்று வரும்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சுங்கள் இருபது சமன் எக்ஸுங்கள் ரெண்டு. ரெண்டு பக்கம் வர்க்கிச்சமண்டா. சரியா? இந்த துண்ணை வர்க்கிக்கிறேன், இந்த துண்ணையை வர்க்கிக்கிறேன். வர்ச்ச இந்த வர்க்க மூலம் இல்லாமல் போனால் நாற்பத்தஞ்சுங்கள் இருபது சமன் எக்ஸ் வர்க்கத்துங்கள் நாலு வரப்போகுது. சரியா? அப்போ இதை என்ன செய்ய போகிறேன்? பிரதி எட்டு விடையே காணணும். இப்போ அப்போ இதில் போடியா குறுக்கு பெருக்கம் மட்டும் செய்ய போகிறேன். சரியா? இப்போ இங்கால குறுக்கு பெருக்கம் மட்டும் செய்ய போகிறேன். அப் குறுக்கு பெருக்கம் செஞ்சோம்டா எப்படி நாலே நாற்பத்தஞ்சு நாலால் பெருக்க போகிறேன், எக்ஸ் வர்க்கத்தை இருபதால் பெருக்க போகிறேன். அப்படி இல்லாட்டி இப்படி எக்ஸ் வர்க்கத்தை இந்த பிரிக்கிறதாங்கள பெருக்கி விடுறேன். அப்போ எக்ஸ் வர்க்கம் சமன் நாற்பத்தஞ்சு தர நாலுங்கீழ் இருபதுன்னு வரப்போகுது. சரியா? அப்போ சுருக்கமா நாலால் சுருக்கினா ஐ நாலு இருபது, அஞ்சால் சுருக்கினா ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ என்ன வரப்போகுது? எக்ஸ் வர்க்கம் சமன் என்ன இருக்க போகுது? ஒன்பதாக இருக்க போகுது. அப்போ எக்ஸ் சமன் என்ன இருக்க போகுது? வர்க்கம் இங்கால வந்தால் என்ன மாறும்? இந்த வர்க்கம் இங்கால வந்தால் வர்க்கம் மூலம் ஒன்பதாக மாறும். ஆகவே எக்ஸ் வர்க்கம் மூலம் ஒன்பது என்ன வருமானம்? எக்ஸ் சமன் மூன்று சென்டிமீட்டராக இருக்கும். அப்போ இங்கே போகும்போது அதில் அலைநீளம் என்ன வந்துடும்? மூன்று சென்டிமீட்டராக வந்திருக்கும். இதில் நான் அடுத்த எடுகோள் என்ன? மீறுன்றது மாறாது. அதனால நேர்வீத சமன் அடுத்து இந்த கணக்கை முடிச்சிருக்கேன். வேகத்துக்கு என்ன சமன்பாடு? இழுவையின் கீழ் ஓரலகு நிலத்திணிவு. அதே மாதிரி இழுவை இதில் இழுவை இதில் இருபது எடுத்தனா இதில் ரெண்டு செவஞ்சு மொத்தம் வந்து நாலு செஞ்சு கிலோகிராம் இருக்கும். நான் அதெல்லாம் நாற்பத்தஞ்சு நியூட்டன் பண்ணேன். இங்கால நெக்ஸ்ட் சிம்பிளான ஒரு கொஷின் தான்.